எத்தனை பேர் வேண்டுமானாலும் அதில் இணையலாம். அருமையண்ணன் வைகோவை பொறுத்தளவில் தான் கிணற்றிலே விழுகிற போது கூட தன்னோடு நான்கு ஐந்து பேர் அந்த பாழும் கிணற்றிலே விழ வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர். நிச்சயமாக அவரோடு இணைந்து விழப்போகின்றவர்களை நாங்களும் பார்க்கத்தான் போகிறோம். மக்கள் நல கூட்டணி தோற்கப் போவதற்கு என்ன காரணம் என்று கேட்டால், மக்கள் நலனிலே அக்கறை இல்லாத ஒரு கூட்டணியாக அது இருக்கிறது. ஜாதி வெறியை தூண்டுகின்ற ஒரு அரசியல் கூட்டணியாக அது மாறி இருக்கிறது. எங்கே கொலை நடந்தாலும் அதிலே ஒரு அரசியல் லாபம் தேடுகின்றவர்களாக அதனுடைய அரசியல் தலைவர்கள் விளங்குகிறார்கள். மக்கள் நல கூட்டணி என்பது மக்கள் நலனுக்கு எதிரான கூட்டணி என்பதை மக்கள் புரிந்து கொண்டிருக்கிறார்கள். மிகப்பெரிய தோல்வியை வைகோ அவர்கள் தழுவப் போகிறார்கள். அவரோடு இணைந்திருக்கின்ற தலைவர்களும் பரிதாபத்துக்குரியவர்கள். அவர்களும் அதே தோல்வியை தழுவுவார்கள்.
இது வரைக்கும் அதை சொல்லாத விஷயங்களே
பாரதிய ஜனதா கட்சியினுடைய அரசுதான் குஜராத்தில் முழுமையான மதுவிலக்கை அமல்படுத்தி இருக்கிறது. யார் எதை சொன்னாலும் அதை மக்கள் நம்புவதற்கு தயாராக இல்லை. குறிப்பாக தாய்மார்கள், பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி தமிழகத்திலே வந்தால் மட்டும்தான் பூரண மதுவிலக்கு தங்கு தடையில்லாமல் அடித்த நொடிப்பொழுதிலே இருந்து அது நிறைவேற்றும் என்பதை உணர்ந்திருக்கிறார்கள். பெண்கள் தாமரைக்கு மகத்தான ஆதரவை தருவார்கள். மத்தியிலே ஒரு நல்லாட்சி அமைந்திருப்பதைப் போல ஊழலற்ற மக்கள் நலனில் அக்கறை கொண்ட பூரண மதுவிலக்கை தமிழகத்திலே அமுல்படுத்துகின்ற ஒரு ஆட்சி தமிழகத்திலே மலர வேண்டும். திராவிட இயக்கங்களுக்கு மாற்றாக ஒரு தேசிய எழுச்சி மீண்டும் தமிழகத்திலே உருவாக வேண்டும்.
எவ்வளவு தொகுதிகளில் பாஜக போட்டியிட திட்டமிட்டு?
இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் பாரதிய ஜனதா கட்சி அல்லது பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணி கட்சிகளான ஐஜேகேவும் பிற கட்சிகளும் நிச்சயமாக போட்டியிடுவோம். இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் நாங்கள் போட்டியிடுவதன் மூலமாக தமிழகத்தில் ஒரு மாற்று அரசியல் எழுச்சியை இந்த மண்ணிலே உருவாக்க நினைக்கின்றோம். நிச்சயமாக புதிதாக வாக்காளர்களாக இணைந்திருக்கின்ற ஒரு கோடிக்கும் மேற்பட்ட வாக்காளர்கள் திராவிட இயக்கங்களினுடைய மாய ஆட்சியை பார்த்து திராவிட மாயை இந்த மண்ணிலே இருந்து தூக்கி எறியப்பட வேண்டும் என்கின்ற நோக்கத்தோடு அவர்கள் வாக்களிப்பதற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு யுக புரட்சியை இந்த மண்ணிலே அவர்கள் நடத்தி காட்டுவார்கள்.
எல்லாம் எங்க வீட்டுக்கு வந்து காலு காலு எங்க வீட்டுக்கு வந்துட்டு போயாச்சு. உங்க ஓட்டு மட்டுமல்ல, உங்க வீட்டு ஓட்டு மட்டுமல்ல, பக்கத்து தெரு வரைக்கும் எல்லா ஓட்டையும் வாங்கி கொடுத்தது. கண்டிப்பா முத முத எங்க வீட்டு தான் வந்தாப்ல.
வெள்ளி கொம்பனே விநாயகர் தொழு.